தென் லெபனானில் ஹெஸ்புல்லா இயக்கத்திற்கு எதிரான தரை தாக்குதல் இடம்பெறுவதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய மக்களுக்கு உடனடி ஆபத்தான இலக்குகள் மீதே தாக்குதல் இடம்பெறுவதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஹெஸ்புல்லாவின் கோட்டை என கருதப்படும் இடங்களில் வசிக்கும் மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேல் உத்தரவிட்டிருந்தது. இதன் பின்னர் பெய்ரூட்டின் மீது தாக்குதல் இடம்பெற்றன. சர்வதேச நாணய நிதியத்தின் உயர்மட்ட உத்தியோகபூர்வ குழுவொன்று எதிர்வரும் அக்டோபர் மாதம் 2ஆம் திகதி புதன்கிழமை முதல் 4ஆம் திகதி வெள்ளிக்கிழமை வரை இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஆசிய பசிபிக் துறையின் இயக்குனர் கிருஷ்ணா சீனிவாசன் தலைமையிலான குறித்த குழு வருகை தரவுள்ளது. நாட்டின் பொருளாதாரம் மற்றும் பொருளாதார சீர்திருத்த வேலை திட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக சர்வதேச நாணய நிதிய குழு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் ஏனைய அதிகாரிகளை சந்திக்க உள்ளதாக சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் சர்வதேச நாணய நிதியத்தின் பொருளாதார வேலை திட்டம் குறித்தும் அங்கு கலந்துரையாடப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பொது தேர்தலில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் என அழைப்பதற்கு தகுதி வாய்ந்த வேட்பாளர்களுக்கு வாக்களித்து அவர்களை தமது பிரதிநிதிகளாக தெரிவு செய்வது நாட்டு மக்களின் கடமையாகும் என சமூக நீதிக்கான தேசிய இயக்கத்தின் தலைவரும் முன்னாள் சபாநாயகருமான கரு ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். அபிவிருத்தியை காட்டி அமைச்சர்களாக மட்டக்களப்பில் இருவர் வந்த போதிலும் மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் மக்கள் எதிர்கொண்ட பிரச்சினைகளின் போது அவர்களுடன் நின்று தீர்வினை பெறுவதற்கான முயற்சிகளை நான் முன்னெடுத்தேன் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் நட்சத்திர சின்னத்தில் போட்டியிட்ட சர்வஜன பலய கட்சி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலிலும் முன்னிலையாக உள்ளதாக கட்சியின் செயற்குழு உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். சர்வஜன பழைய அரசியல் கூட்டணியை மேலும் விரிவுபடுத்தி நாட்டிற்கு பொறுப்பு கூறும் பல புதிய அரசியல் முகங்களுடன் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட அனைத்து நடவடிக்கைகளும் தயார்படுத்தி வருவதாக அவர் கூறியுள்ளார்.
இஸ்ரேல் இராணுவம் ஒரு வாரத்திற்கு மேலாக லெபனானில் ஹிஸ்புல்லா அமைப்பினரை குறிவைத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இத்தாக்குதலில் சுமார் 1000 பேர் உயிரிழந்துள்ளதோடு 10 லட்சத்திற்கும் அதிகமானோர் இடம்பெயர்ந்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா மற்றும் அவரது மகள் ஜைனபும் கொல்லப்பட்டனர். இந்த உயிரிழப்பினால் ஹிஸ்புல்லா அமைப்பினர் பின்னடைவை சந்தித்துள்ளனர். இதனை பொருட்படுத்தாத இஸ்ரேல் தொடர்ந்தும் தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. அந்த வகையில் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட்ட தாக்குதலில் 109 லெபனானியர்கள் உயிரிழந்துள்ளனர். ஏழ்மை, போசாக்கு குறைபாடு, சுகாதாரம் மற்றும் சுகாதார பாதுகாப்பு, கல்வியல் ஏற்றத்தாழ்வு, சமூக வாய்ப்புகளில் ஏற்றத்தாழ்வு, போதைப் பொருள், அத்துடன் தொழில்நுட்பத்தின் தவறான பயன்பாட்டிற்கு பலியாவது போன்ற இந்த மிலேனியத்தில் சிறுவர்கள் எதிர்கொள்ளும் சவால்களாக நாம் அடையாளம் கண்டுள்ளோம் என தனது சிறுவர் தின வாழ்த்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தற்போது ஆட்சியில் இருக்கும் JVPயின் ஊடாக நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செயலாளர் நாயகம் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். கட்சியின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தங்கத்தின் விலைகள் கடந்த வாரத்துடன் ஒப்பிடுகையில் நேற்று வீழ்ச்சியடைந்துள்ளதாக கொழும்பு செட்டியார் தெருவின் விலை நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி 24 கரட் தங்கம் ஒரு பவுன் 2,10,000 ரூபாவாகவும், 22 கரட் தங்கம் ஒரு பவுன் 1,94,000 ரூபாவாகவும் காணப்படுவதாக அகில இலங்கை நகைகள் விற்பனையாளர் சங்க பொருளாளர் ஆர். பாலசுப்ரமணியம் தெரிவித்துள்ளார். சர்வதேச சிறுவர் தினம் மற்றும் முதியோர் தினத்தை கொண்டாடும் இந்த சிறப்பான சந்தர்ப்பத்தில் இலங்கையின் பிரதமர் என்ற வகையில் மகளிர், சிறுவர்கள், இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற வகையிலும் எனது முதலாவது வாழ்த்துச் செய்தியை வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இரண்டு முக்கியமான நிகழ்வுகளும் எமது சமூகத்தின் எதிர்காலத்தையும் பாரம்பரியத்தையும் வடிவமைப்பதில் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் வகிக்கும் முக்கிய வகிபாகங்களை எமக்கு நினைவூட்டுகின்றன.
பாராளுமன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கான நடவடிக்கைகள் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக தெரிவித்துள்ள தேர்தல் ஆணைக்குழு, நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்களிப்பிற்காக விண்ணப்பித்த அனைவரும் பாராளுமன்ற தேர்தலுக்கு மீண்டும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டியது அவசியம் என தெரிவித்துள்ளார். தேர்தல் காலங்களில் மக்கள் மத்தியில் புது புது குழப்பங்களை ஏற்படுத்தும் அரசியலே செய்வதாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் தெரிவித்துள்ளார். காரைதீவு பகுதியில் அமைந்துள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் EPDP கட்சி கொழும்பிலும் போட்டியிடும் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா யாழ் தெல்லிப்பளை சந்திப்பின் பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த போதே டக்ளஸ் தேவானந்தா இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, இம்முறை தேர்தலில் வெற்றி பெற்று நிச்சயம் பாராளுமன்றம் செல்வேன் என்றார். தேர்தலின் பின்னர் ஆட்சியில் இருப்பவர்களுடன் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி எனும் கட்சியின் கொள்கையின்படி இணைந்து செயற்பட உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நியூசிலாந்திற்கு எதிரான டெஸ்ட் தொடரை 2-0 என முழுமையாக வென்ற இலங்கை அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் முன்னேற்றம் கண்டு லோர்ட்ஸில் அடுத்த ஆண்டு நடைபெறும் இந்த பருவத்தின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறும் வாய்ப்பை அதிகரித்துக் கொண்டுள்ளது. உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளி பட்டியலில் இலங்கை அணி தற்பொழுது 55.56 புள்ளி விகிதத்துடன் மூன்றாவது இடத்தில் உள்ளது. 62.5 புள்ளி விகிதத்துடன் இரண்டாவது இடத்தில் இருக்கும் ஆஸ்திரேலியாவை விடவும் நெருக்கமான தூரத்தில் உள்ளது. மறுபுறம் இலங்கையிடம் தோற்ற நியூசிலாந்து 37.5 புள்ளி வீதத்துடன் ஏழாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இலங்கையில் 39 ஆண்டுகளின் பின்னர் நுகர்வோர் விலைகளில் மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பாரிய நிதி நெருக்கடி நிலையை எதிர்நோக்கிய இலங்கை பொருளாதாரத்தில் 39 ஆண்டுகளில் முதல் முறையாக நுகர்வோர் விலை வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் மாதத்தின் உணவு மற்றும் உணவு அல்லாத பொருட்களின் விலைகள் வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 0.5% பணவீக்கத்துடன் ஒப்பிடுகையில் செப்டம்பர் மாதத்தில் பணவிறக்கம் பதிவாகியுள்ளது. குடிசன மற்றும் புள்ளி விபரத்துறை தரவுகள் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இலங்கையில் இறுதியாக 1985ஆம் ஆண்டில் பணவிறக்கம் பதிவாகியிருந்தது. பணவிறக்கம் என்பது பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான விலைகளில் ஏற்படும் வீழ்ச்சியை குறிக்கின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 2 ஆண்டுகளுக்கு முன்பு பணவீக்கம் 69.8% இருந்தது. உணவு, எரிபொருள் மற்றும் மருந்துகளின் கடுமையான கட்டுப்பாடு பல மாதங்களாக நடந்த போராட்டங்களுக்கு வழிவகுத்திருந்தது. இறுதியில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச தற்காலிகமாக நாட்டை விட்டு வெளியேறி 2022ஆம் ஆண்டு ஜூலையில் பதவி விலக வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவருக்கு பின் வந்த ரணில் விக்ரமசிங்க $2.9 பில்லியன் சர்வதேச நாணய நிதியத்தின் பிணையெடுப்பை பெற்று பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த வரிகளை விலைகளையும் உயர்த்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.